வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இன்றைக்கி நம்ம ஒரு வீடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொன்னாக்கா, mayiladuthurai பேருந்து நிலையத்திலேருந்து தெற்கு பக்கமாக அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. mayiladuthurai பேருந்து நிலையத்திலேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் மயூரநாதர், ஸ்ரீ மயூரநாதர் திருக்கோயில் இருக்குது. ஐடியல் ஸ்கூல் இருக்குது. டார்கெட் ஸ்கூல் இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு இருக்குது. டூ பிஹெச்கே, ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம், கெஸ்ட் டாய்லெட் தனியாக இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது. வடக்கு பார்த்த வீடுங்க. ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. அகலமான விசாலமான ஒரு கிச்சன். ஆயிரத்தி எழுநூற்றம்பது சதுரடி இடத்துல சுமார் ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் வீடு. வடக்கு பார்த்தது. இது வந்து ஒரு கெஸ்ட் டாய்லெட் வெளியில் இருக்குது. சுமார் இரநூத்தம்பது அடி இரநூத்தி ஐம்பது அடி போர் போட்டிருக்காங்க. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வைக்கிறதுக்கு வெளியில் இடம் நிறையாவே இருக்குது. டூ பிஹெச்கே வடக்கு பார்த்தது. சுமார் பன்னெண்டுக்கு பதினாலு பெட்ரூம் சைஸ். நல்ல பெரிய பெரிய பெட்ரூமாகவே இருக்குது. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம்ங்க. சுத்தமான தேக்கு மரத்தில் செய்தது. தேக்கு மரத்தில் செஞ்ச கதவு, ஜன்னல், நிலை எல்லாமே தேக்கு மரத்தில் செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமுக்குள்ள அட்டாச் பாத்ரூம். இது நல்லா நல்ல தரமான ஒரு பொருளால் நல்ல தரமான ஒரு பொருளை கொண்டு கட்டியிருக்காங்க.
ஒரு கோட்டு பெயிண்ட் அடிக்க வேண்டியது பாக்கி இருக்குங்க. அழகான பெரிய ஹால், கார் பார்க்கிங்கோட கூடியது. வடக்கு பார்த்தது வாஸ்து முறைப்படி முறையாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரமாக தெற்க இருக்குது. விலை அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணி பேசுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. Thank you.